csk அணியின் தோல்விக்கு இந்த 3 பேர்தான் காரணம். இனிமேலும் எதையுமே மறைக்க முடியாது. அணிக்குள் நடக்கும் உண்மை நிலவரம் இதுதான். உண்மை அனைத்தையும் போட்டுடைத்த ruturaj கெய்க்வாட். அதாவது csk vs Lucknow அணிகள் மோதிய நேற்றைய போட்டியில் நம்ம csk அணி அதிர்ச்சிகரமான தோல்வியை தழுவியது. இந்த தோல்வியால் csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. சிஎஸ்கேவின் பிளே ஆஃப் உயிர் என்பது இந்த போட்டியின் வெற்றியின் அடிப்படையிலேயே நிர்ணயிக்கப்பட இருந்தது. ஆனால் இந்த போட்டியிலேயே csk அணி தோற்றுப்போனதால் இது csk ரசிகர்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் ஏதோ 150 160 ரன்கள் அடித்து அதை டிஃபெண்ட் பண்ண முடியாமல் தோற்றுப்போனால் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் இந்த போட்டியிலோ csk அணி எடுத்தது 210 ரன்கள். அதுவும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில், அதாவது ஹோம் கிரவுண்டில் விளையாடியே அதுவும் 210 ரன்கள் எடுத்தும் அநியாயமாக தோற்று போயுள்ளது நம்ம csk. ஆக இந்த போட்டியின் தோல்விக்கு காரணம் என்று பார்த்தால் முதல் விஷயம் நம்ம தீபக் சாகர் தாங்க. இந்த மனுஷன் கைக்கு வந்த எளிதான ஃபீல்டிங்கெல்லாம் இவரது மெத்தன போக்கால் அந்தந்த பந்துகளை தவறவிட்டு அடுத்தடுத்து அந்த பந்துகள் தொடர்ந்து பவுண்டரிகளுக்கு போக காரணமாக இருந்தார். அதுவும் இவர் தவறவிட்ட ஃபீல்டிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தெருக்குள்ளே விளையாடுற 5 வயசு பையன் கூட தவற விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஈஸியான பந்துகளை தவற விட்டு இவரே ஃபீல்டிங்கில் கிட்டத்தட்ட 10 ரன்களை விட்டு கொடுத்துட்டாப்ல. அடுத்ததாக நம்ம ஜடேஜாங்க. இவரெல்லாம் நம்ம குறை சொல்லவே கூடாது. ஏன்னா csk அணியை பல போட்டிகளில் இவர் ஒத்தாளாக நின்று ஜெயிக்க வச்சிருக்காரு. ஆனாலும் கூட நேற்றைய மேட்சில் 4வது பேட்ஸ்மேனாக வந்த இவர் ஏதோ டெஸ்ட் போட்டியில் விளையாடுற மாதிரி 19 பாலை எதிர்கொண்டு வெறும் 16 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாப்புல. அடுத்ததாக பார்த்தோம்னா முக்கியமாக நம்ம csk தோக்க அடித்தளமாக அமைஞ்சவரே இவர் தாங்க. ஆமாங்க, அவர் தான் சர்துல் தாகூர். இந்த மனுஷன் போட்ட 16வது ஓவர் தான் தூங்கிக்கிட்டு இருந்த லக்னோ அணி பேட்ஸ்மேன்களை தட்டி எழுப்பி விட்ட ஓவர். இந்த 16வது ஓவரில் தான் டப்பு டுப்புன்னு சிக்ஸர்கள் மற்றும் பவுண்டரி மலைகளாக தெறிக்க விட்டாங்க லக்னோ அணி பேட்ஸ்மேன்கள். இந்த 16வது ஓவருக்கு அப்புறமா தான் csk அணியோட தோல்வியும் உறுதியானது. அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு சில csk ஃபீல்டர்களும் கூட ஓடி வந்து பிடிக்க வேண்டிய கேட்சுகளை கூட பிடிக்கவே முயற்சி செய்யாமல் ஏதோ வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு தான் தோல்வி குறித்து பேசும்போது நம்ம ruturaj கெய்க்வாட்டும் கூட இத்தகைய தவறுகளை மறைமுகமாக பேசியிருந்தாப்ல. அதே சமயம் ஒரு கேப்டனாக இவர் எடுத்த சில முடிவுகளும் நேற்றைய போட்டியில் தவறாக போனதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், csk அணியின் இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.